தவெகவுக்கு விசில் சின்னம், தமிழகமெங்கும் விசில் தட்டுப்பாடு. தமிழக வெற்றிக் கழக கட்சிக்கு விசில் சின்னம் கிடைத்துள்ளதை அடுத்து தமிழகமெங்கும் அந்த சின்னம் வேகமாக பிரபலமாகி வருவதாக கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தெரிவித்தார். சென்னை தாம்பரம் சண்முகம் சாலையில் நடைபெற்ற செங்கல்பட்டு மாவட்ட தவெக கட்சியின் மூன்றாம் ஆண்டு துவக்கம் மற்றும் கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் மாவட்ட தலைவர் கில்லி சரத் தலைமையில் நடைபெற்றது. இதில் பங்கேற்று சிறப்புரையாற்றிய புஸ்ஸி ஆனந்த், விசில் சின்னம் பட்டி தொட்டி எங்கும் சென்றுவிட்டது. இருந்தாலும் தேர்தல் வரை தொண்டர்கள் தீவிரமாக பணியாற்ற வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் மற்ற கட்சியினர் கூட்டத்தில் கூட நன்றாக பேசினார். அங்கேயே விசிலடித்து நமது சின்னத்தையே பிரபலப்படுத்த முடியும் என கூறினார். இதை கேட்ட தொண்டர்கள் விசிலடித்து உற்சாகமாக ஆரவாரம் செய்தனர். நாம் பேசுவது கேட்குதோ இல்லையோ, விசில் சத்தம் மட்டும் அதிகமாகிவிட்டது என நகைச்சுவையாக குறிப்பிட்டார். தொடர்ந்து விசில் சின்னம் ஒதுக்கப்பட்டதால் விசில் தயாரிப்பாளர்கள் கொடுத்து வைத்தவர்கள். தமிழகம் எங்கும் விசில் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது என்றும் தலைவர் விசில் ஊதினால் உலகமே கேட்கும். மே மாதத்தில் முதல்வராக பதவியேற்கும் போது அந்த விசில் சத்தம் தமிழ்நாடு முழுவதும் கேட்கும் என்று தெரிவித்தார். கூட்டத்தின் முடிவில் புஸ்ஸி ஆனந்துக்கு தெர்மாகோலில் செய்யப்பட்ட பெரிய விசில் நிறைவு பரிசாக வேல், செங்கோல் உள்ளிட்டவை நிர்வாகிகள் வழங்கினர். தாம்பரம் செய்திகளுக்காக எஸ். பிரபு.
எல்லாம் பண்ணலங்க. 20 ஆண்டு காலம் இங்க மக்கள் இயக்கத்துல மக்கள் பணி செஞ்சிருக்கோம். இருந்தாலும் சரி, ஃபிளட்டா இருந்தாலும் சரி, தானே புயலா இருந்தாலும் சரி, எந்த மாதிரியான ஒரு விஷயமா இருந்தாலும் மக்கள் பின்னாடி தான் நின்றுருக்கோம். அந்த மாதிரி நாங்க மக்கள் இயக்கத்துல உழைச்சி இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு எங்களுக்குன்ட்டு ஒரு தலைவர் இந்த மக்களுக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு இன்னைக்கு தமிழகத்துல வந்திருக்காரு. இதுக்கப்புறம் நாங்க எல்லாரையும் கேள்வி கேட்க தான் செய்வோம். மக்கள் பின்னாடி நாங்கள் ஃபுல்லா நிற்போம். மக்கள் மட்டும் இல்ல, இங்க இருக்க சிறுபான்மையரா இருந்தாலும் சரி, வியாபாரிகளா இருந்தாலும் சரி, அது யாரா இருந்தாலும் சரி, அவங்க என்ன கோரிக்கை வச்சாலும் அதை எங்களால் நிறைவேற்ற முடியும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெள்ள தெளிவாக சொல்லிக் கொள்க கடமைப்பட்டிருக்கிறேன்.
அனைத்து தோழர்களுக்கும் தாய்மார்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூட்டத்தை கூட்டணும் அப்படின்னா மற்றவர்கள் பணம்லாம் கொடுத்து வண்டியில் இட்டுன்னு வந்து உட்கார வச்சு அவங்க பேசணும். ஆனால் இங்கே தலைவர் தளபதின்ற ஒரு முகத்தை காட்டினாலும் போதும், அவருடைய பேரை சொன்னாலும் தானா சேர்ற ஒரு அன்பான ஒரு கூட்டம் தான் இந்த கூட்டம்.
இந்த கூட்டத்திற்கு நானோ மற்றவர்களோ ஒரு ரூபாய் பணம் கொடுக்கவில்லை. இது முழுக்க முழுக்க சரத்தும் அவருடன் இருக்கும் நண்பர்கள் தான் இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்தார்கள் என்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். சரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன வயசு தான். சின்ன வயசுலேருந்து ரசிகராக இருந்து இன்று ஒரு மாவட்ட செயலாளராக ஆயிருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய உழைப்பால் இன்று மாவட்ட செயலாளராக இருக்கிறார். அதேபோல் மின்னல் குமார் அவருடைய உழைப்பில் இன்னைக்கு மாவட்ட செயலாளராக இருக்கிறார். தியாகு, பாலாஜி, மோகன்ராஜ், தீனாலா அவங்கவுங்க உழைப்பில் இன்னைக்கு இந்த மேடையில் இருக்கிறாங்க. மற்றவர்களும் ஒன்றியம், நகரம் எல்லாருமே இந்த மேடையில் இருக்கிறாங்க. தலைவர் அவர்கள் உழைத்தவர்களுக்கு மட்டும்தான் தமிழக வெற்றி கழகத்தில் பதவியை வழங்கியிருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு சந்தோஷத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் கடந்த 30-32 வருடங்களாக நலத்திட்ட உதவிகளை வழங்கி எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இவர்கள் எல்லோரும் உழைத்து கொண்டிருந்தார்கள். இன்னைக்கும் உழைத்து கொண்டிருக்கிறீர்கள். இன்னும் 2-3 மாதத்தில் தலைவர் தமிழகத்தின் முதலமைச்சராக அமர்வார் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. சுனாமி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. உண்மையாகவே ஓட்டு மக்கள் போடுவது ஒரு சுனாமியாகத்தான் இருக்கும். ஏன் என்று சொன்னால் மற்றவர்களை அவர்கள் பார்த்து விட்டார்கள். ஒரு உண்மையான தலைவரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று தேடிக்கொண்டு இருக்கும்போது தலைவர் தளபதி அவர்கள் உச்சத்தை விட்டு நான் உங்களுக்கு சேவை செய்ய வருகிறேன் என்று சொல்லக்கூடிய ஒரு தலைவர் தான் நம் தலைவர் தளபதி. 30 வருஷம் 32 வருஷத்துக்கு முன்னாடிலாம் இங்கே இருக்கிற சகோதரிகளுக்கு, இங்கே இருக்கிற நண்பர்களுக்கெல்லாம் தலைவர் உச்சத்துக்கு வருவார், முதலமைச்சர் ஆவாரெல்லாம் தெரியாதுங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் உழைத்த ஒரு கூட்டம் என்று சொன்னால் அதுதான் தளபதியுடைய குடும்பம் என்பது இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். அப்பேற்பட்ட ஒரு உண்மையான தோழர்கள் இருக்கிற ஒரு கட்சி தமிழக வெற்றி கழகம். யார் ஒன்னாலும் எது ஒன்னாலும் சொல்லட்டும், எதை பற்றி வேணாலும் சொல்லட்டும், ஆனால் மக்கள் முடிவெடுத்து விட்டார்கள், தலைவர் தளபதிக்கு தான் ஓட்டு போட வேண்டும் என்பது. விசில் நமக்கு ஒரு அருமையான சின்னம், விசில் சின்னம் கிடைச்சிருக்குது. யாராவது எங்கேயாவது ஒரு கூட்டத்துக்கு போனா கூட சரி, நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு விசில் சத்தத்தை தான் அடிப்பாங்க. அங்க கூட விசில் சத்தம் நம்மளுடைய சத்தம் தான் எல்லா கட்சியிலுமே இருக்கும். அவங்க எந்த கட்சியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, எல்லா தாய்மார்களும் சொல்வதெல்லாம், நீ ஒன்னா உன் கட்சிக்கு ஓட்டு போட்டுக்கோ, இவ்வளவு காலம் போட்டதெல்லாம் போதும், நாங்க இந்த தடவை தலைவர் தளபதிக்கு தான் எங்க ஓட்டை போடுவோம் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைமை இன்று வந்திருக்கிறது. திடீர்னு சரத்குமார் நீட்டுன்னு சொன்னாங்க. சரத்குமார்னு யோசிச்ச, எங்களுக்கெல்லாம் தெரிஞ்சது கில்லி சரத்துன்னு தான் தெரியும். அவர் லயோலா மணி அவர் பார்த்தீங்கன்னா வச்சு வெளு வெளுன்னு வெளுக்குவார் தினந்தோறும். அவருக்கு அதான் அவரை ஒண்ணுமே கட்டுப்படுத்தவே முடியாது. டக்கு டக்குன்னு கையை தூக்கி அப்படியே டமால் டமால் என்ற நான் என்னையா பேசுறது என்ன. அதுக்கு முன்னாடியே இன்பன் சார் எல்லாம் பேசிட்டாங்க. பிறகு நான் வர்றதுக்கு முன்னாடியே சரத்தை கேட்ட, நீ பேசிட்டியான்னு. ஆ, நான் பேசிட்டேன்னு அப்படின்னாப்புல. ஏன்னா நம்மளுடைய கட்சி ரொம்ப மரியாதையாக இருக்கிற ஒரு கட்சி எது என்று சொன்னால் அது தமிழக வெற்றி கழகம் தான். நம்ம தலைவர் எப்படியோ அப்படிதான் நம்மளும் இருக்கணும். தலைவர் யாருடைய மனசையும் புண்படுத்துற மாதிரி பேச மாட்டாரு. அப்படிதான் நம்மளும் அந்த வழியில வந்து கொண்டிருக்கிறோம். ஏன்னா நம்மளை அப்படிதான் வழி நடத்தி கொண்டிருக்கிறார். கடந்த 30-32 வருடமாக நம்மளை எல்லோரும் ஒழுக்கத்தோடு வழி நடத்தி கொண்டிருக்கிற ஒரு தலைவர் நம்ம தலைவர் தளபதி தான். நம்மளுடைய உயிர் மூச்சு நாடி அனைத்தும் தலைவர் தளபதி தான். வேற எந்த ஒரு எதுவுமே இல்லை. நமக்கு எப்ப நீங்க ஒரு கூட்டத்தை கூட்டணும் அப்படின்னு சொன்னா 2 நாளைக்கு முன்னாடியே நம்ம ஒரு கூட்டத்தை கூட்டணும் அப்படின்னு சொன்னா போதும், தலைவர் முகத்தை காட்டினா போதும், ஒரு அருமையா எல்லோரும் வர்ற ஒரு கூட்டம் தான் இந்த அன்பான ஒரு கூட்டம். நான் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறேன். நான் 15, 18, 20 வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னேன். 15 வருஷம் 18 வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னேன்.
சட்டமன்ற உறுப்பினர் என்ற பதவி 5 வருடத்துக்கும் வரும் போகும். ஆனால் தளபதி ரசிகர் என்ற பதவி எனக்கு கடைசி காலம் வரைக்கும் இருக்கும் என்று சொன்னேன். அந்த ரசிகர் என்ற பதவி தான் இன்று ஒரு பெரிய தமிழ்நாட்டிலே ஒரு பெரிய கட்சியின் பொதுச் செயலாளராக என்னை நியமித்திருக்கிறார் என்று சொன்னால் அதுதான் தலைவர் தளபதி. தலைவர் தளபதி அவர்கள் பணத்தை பார்த்து பதவி கொடுக்கல, தோற்றத்தை பார்த்து பதவி கொடுக்கல, யார் உழைத்தார்களோ அவர்களுக்கு பதவி கொடுப்பவர் தான் நம் தலைவர் தளபதி. மற்ற கட்சியெல்லாம் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றிய, நகரம், கிளை, மாவட்ட செயலாளர் ஆகிறதுக்கெல்லாம் பல லட்சம் செலவு பண்ணணும். ஆனால் நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்தில் மட்டும்தான் உழைத்தவர்களுக்கு மட்டும்தான் பதவி கொடுக்கிற ஒரு கட்சி நம்மளுடைய தமிழக வெற்றி கழகம். இதே போலதான் தலைவர் தளபதி முதலமைச்சர் ஆன பிறகு ஏழை மக்களுக்கு என்ன தேவைகள் என்று அறிந்து செய்யக்கூடிய ஒரு ஒப்பற்ற முதலமைச்சராக இருப்பார். நாங்க அதை செய்யறோம் இதை செய்யறோம்லாம் சொல்லலாம் மாட்டாரு. எதை செய்ய முடியுமோ அதை மட்டும் செய்யக்கூடிய ஒரு தலைவர் தான் நம் தலைவர் தளபதி. ஆகவே நீங்கள் எல்லோரும் இங்கே வந்திருக்கிற தோழர்கள், நீங்கள் எல்லோரும் உழைக்க வேண்டும். நமக்கு தான் எல்லா மக்கள் ஓட்டு போட தயாராக இருக்கிறார்கள் என்று நாம் நினைத்து கொண்டு இருந்துவிடக்கூடாது. இன்னும் 2-3 மாதத்துக்கு நம்மளுடைய கடினமான உழைப்பை நீங்கள் தர வேண்டும். இவ்வளோ காலம் நீங்கள் உழைச்சது பெரிதல்ல. இந்த 2-3 மாசம்தான் உங்களுடைய உழைப்பு நமக்கு தேவை. நம்ம மக்களோட மக்களாக இருந்து மக்களுக்கு என்ன தேவைகள் என்று அறிந்து நாம் செய்ய வேண்டும். மக்களுடைய மனதில் நம்மளுடைய விசில் சின்னம் ஏற்கனவே எல்லோருக்கும் தெரியும், நம்மளுடைய தலைவருடைய சின்னம் விசில் சின்னம் என்று. ஆனால் அந்த விசில் சின்னம் தினந்தோறும் நீங்கள் மக்களிடம் எடுத்து செல்ல வேண்டும். விசில் எங்க போனாலும் சரி, ஒரு கூட்டத்துக்கு போனாலும் சரி, நம்ம பேசுறது கேட்குதோ இல்லையோ, விசில் சின்னம் வரைக்கும் விசில் சத்தம் கேட்டுக்கினே இருக்குது.
இங்க மகளிர்லாம் இருக்கிறாங்க, ஐஸ்வர்யா இருக்குது. அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு வேண்டுதல்லாம் பண்ணி அவங்க முடிய வந்து கொடுத்தாங்க. கண்டிப்பாக அது நிறைவேறும், எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். கடவுளும் மக்களும் நம்மளுடன் எப்போதும் இருக்கிறார்கள், இருக்கிறார். அதனால நீங்க எதை பற்றியும் கவலைப்படாம பயம் இல்லாம இருங்க. எதை பற்றியும் யோசிக்க வேணாம். அதனால இங்க மகளிருக்கு நான் திரும்ப திரும்ப சொல்றேன், ஒரு பாதுகாப்பான ஒரு அரசாங்கம் அமையும் என்று சொன்னால் அது தலைவர் தளபதி இதுதான். 2026ல நீங்க தைரியமா தெருவில் தன்னந்தனியா நைட்டு 1 மணி ஆனாலும் 2 மணி ஆனாலும் தன்னந்தனியா நீங்க போக முடியும் என்று சொன்னால் அது தலைவர் தளபதியால் மட்டும்தான் சாத்தியம். ஏன்னா எப்பயுமே நீங்க பாத்தீங்க அப்படின்னா மனுஷன் வாழறது மரியாதை, புகழ் எல்லாம் தான். அந்த புகழ் மரியாதை அனைத்தையும் விட்டுட்டு மக்களுக்கு, மக்கள் தான் எனக்கு அந்த உச்சத்தை கொடுத்தார்கள், அந்த மக்களுக்கு அந்த உச்சத்தில் இருக்கும் போதே நான் வருகிறேன்னு சொல்லக்கூடிய ஒரே தலைவர் நம்ம தலைவர் தளபதி தான். மற்றவங்க எல்லாம் ரிட்டையர்ட் ஆயிட்டு ரிட்டையர்மெண்ட் வயசுல வேற போர் அடிக்குமேன்னு சொல்லிட்டு வருவாங்க. ஆனா நம்ம சுறுசுறுப்பா இருக்கும் போதே வந்த ஒரு தலைவர் யார் என்றால் அது தலைவர் தளபதி தான். அதனால தைரியமா பயம் இல்லாம இருங்க. எந்த ஒரு சின்ன பிரச்சனையாக உங்களுக்கு ஒண்ணு ஏற்பட்டாலும் சரி, தமிழக வெற்றி கழகம் உங்களோடு என்றும் இருக்கும் என்பதை மட்டும் நினைப்பு வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு மாவட்டத்துல நான் அடிக்கடிக்கு சொல்லியிருக்கிறேன், ஒரு மாவட்டத்துல ஒரு இடத்துல நிறைய கொடி கம்பம் இருக்குது, பல்வேறு கட்சிகளுடைய கொடி கம்பம். அங்க திடீர்னு பார்த்தா ஒரு 30-40 பேர் அங்க ஒண்ணு கூடி இருந்தாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருடைய கொடி கம்பத்தோட நம்மளுடைய கொடி கம்பம் 2 அடி மேல பெருசா இருந்துடுச்சு. அதனால என்ன, நீ எல்லாரும் வந்து நாங்க எல்லாம் ஒரே சைஸா வச்சிருக்கிறோம், அவங்க கொடி கம்பம் வரைக்கும் பெருசா இருக்குதுன்ற மாதிரி எல்லாரும் ஒரு 30-40 பேர் அங்க கூடிட்டாங்க.
ரெண்டே ரெண்டு பேர் நம்ம ஆளுங்க, இளைஞர்கள், ரொம்ப சின்ன வயசு, ஒரு 20 21 வயசு தான் இருக்கும். ரெண்டு பேர் வந்து மோட்டார் சைக்கிளில் வந்து நின்னாங்க. நின்னோடனே போலீஸ்கார் வந்து, எப்பா நீங்கள் போங்கப்பா, நீ கிளம்புப்பான்னாங்க. சொன்ன உடனேயே எல்லா கட்சிக்காரங்களும், அவங்க பக்கத்தில் இருக்கிற கட்சிக்காரங்க, சில கட்சிக்காரங்களாம், என்ன இது திம்மா, சின்ன பசங்க ரெண்டு பேரும் வந்தானுங்க, அவனுங்களை போ போன்னு சொல்கிறீங்க, நாங்கள் ஒரு மணி நேரமாக இங்கே காத்துன்னு இருக்கிறோம், எங்களுக்கு பதில் சொல்லலைன்னு. அப்படி இல்லைப்பா, நீங்கள் எல்லா கட்சியும் சேர்ந்து 30-40 பேர் இருக்கிறீங்க, அந்த பசங்களை இன்னான்னு நான் இப்படி தொட்டு பார்த்தேன்னா 1000 பேர் வந்து நிற்பான். நான் மேல் அதிகாரி கிட்ட பதில் சொல்ல முடியாதுப்பா, அதனால தான் போனேன். நீங்க ஓடுனா அவங்க சைஸுக்கு கொடி கம்பத்தை வச்சுங்கன்னு சொன்னாங்க. ஏன்னா இதுதான் தளபதி மணி அவர்கள் சொன்னது போல அதுதான் பவர் என்பது இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். ஆகவே நீங்கள் எல்லோரும் உழைக்க வேண்டும். நம்மளுடைய சின்னமான விசில் சின்னம் எல்லா இடத்துலையும் ஒலிக்க வேண்டும். நீங்கள் வீடு வீடாக உங்களுடைய வேலையே இனிமேல் பட்டு தினந்தோறும் நீங்கள் வீட்டுக்கு வீட்டுக்கு போயிட்டு நம்மளுடைய கொள்கைகளை பற்றியும் நம்மளுடைய சின்னம் விசில் என்பதை நீங்கள் மக்களிடம் எடுத்து செல்ல வேண்டும். உலகத்திலேயே ஒரு சின்னத்தை சொல்லி 5 நிமிடம் உலகம் முழுக்க தெரிஞ்ச ஒரு சின்னம் அது விசில் சின்னம். மற்றவங்களாம் அந்த சின்னத்துக்கு போராடணும், அந்த சின்னத்தை 3 வருஷம் 4 வருஷம் ஆகணும். நமக்கு அப்படிலாம் இல்லைங்க. தலைவர் அவர் வாயால விசுன்னு ஒரு விசில் அடிச்சாருனாலே போதும், அந்த சத்தம் எல்லா உலகம் ஃபுல்லா கேட்டுடும். தமிழ்நாடு முழுக்க அந்த விசில் தான். எங்கேயுமே இப்போ விசில் கிடைக்கல. விசில் தயாரிக்கிறவருக்கு ரொம்ப கொடுத்து வச்சவங்க பிறகு. உண்மையாகவே நம்மளுடைய விசில் சின்னம் ரொம்ப ராசியான சின்னம், வெற்றி சின்னம். தளபதி அவர்களின் தமிழக வெற்றி கழகத்தின் முதல்வர் அவர்களின் சின்னம் வெற்றி சின்னம், விசில் சின்னம். அதனால நீங்கள் எல்லோரும் உழைக்க வேண்டும். நம்மளுடைய விசில் சின்னம் 2026 மே மாதத்தில் தலைவர் பதவி ஏற்கும் போது நம்மளுடைய விசில் சின்னத்தோடைய சத்தம் உலகம் முழுக்க கேட்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. நீங்கள் இவ்வளோ பேர் இவ்வளோ நாழி காத்து கொண்டதற்கும், மேலும் நீங்கள் கண்டிப்பாக உங்கள் மீது நம்பிக்கை வைத்து, மக்கள் மீது நம்பிக்கை வைத்து தான் தலைவர் அவர்கள் வந்திருக்கிறார் அரசியலுக்கு. ஆகவே நீங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து தலைவர் தளபதி அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.